நீங்க ஒரு காரியத்தை இப்படி பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அபரிவிதமா அதை விட நல்ல நான் நினைக்கவே இல்லப்பா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியாக நிச்சயமா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்கும்.
இவங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் ஜூனுக்கு அப்புறம் வந்து வேற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
பணம் விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. யாரை நம்பி கொடுத்தாலும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பணம் திருப்பி வராது.
இப்போ ராகுவுக்கு எதுவும் பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல எந்த பயிற்சியும் கிடையாது. பட் குரு பகவான் உங்க ராசி அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார்.
குரு பார்வை கிடைக்கக்கூடிய காரணத்தினால மிகப்பெரிய யோகங்களை நாலாம் இடம் சார்ந்து கண்டிப்பா நடக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
கேதுவனுடைய நிலை இருக்கிறதுனால இவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும். நிறைய சிவாலயங்கள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இத்தனை திவ்ய தேசங்கள், சிவாலயம், இது மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் போய் வரக்கூடிய குடுப்பனை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு.
3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அதிகப்படியான தைரியத்தையும் துணிச்சலையும் வீரத்தையும் உங்களுக்கு தருவார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதை செஞ்சுதான் பார்க்கலாமே அப்படின்னு இதை பாசிட்டிவாவும் நீங்க செயல்படுத்திக்கலாம், நெகட்டிவாவும் கொண்டு போகலாம்.
அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு அந்த குரு போகும்போது வெளிநாடு, வெளியூர், இது மாதிரி டிராவலில் சொல்லக்கூடிய விஷயங்கள், டிராவல்ஸ் நடத்தக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை அந்த மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியும்.
தனுசு ராசி என்பவர்கள் ஏமாறக்கூடிய விஷயம் என்னன்னா உறவுகளாலையும் பணம் பிரச்சனைனால தான். திருப்பி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை மாற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஒரு 7 மாதம் இருக்கு. கவனமாக இருப்பது சிறப்பு.
ஸோ 2026ஆம் ஆண்டிற்கான ராசி பலன்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் அடுத்ததாக தனுசு ராசிக்கான ராசி பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த 2026ஆம் ஆண்டில் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பிரபல ஜோதிடர் கந்தனடிமை TM Soundararajan அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026ஆம் ஆண்டு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்பலாம். ஏன்னா எடுத்த உடனேயே அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல சனி இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு அதுக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய காரணத்தினால மிகப்பெரிய யோகங்களை 4ஆம் இடம் சார்ந்து கண்டிப்பாக நடக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பொதுவாக இப்போ குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே ராசியை பார்த்தவாகல இருக்கிறாரு. இது ஒரு பெரிய ஒரு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசியாக இந்த தனுசு ராசிக்காரங்களை நம்ம நம்பலாம். அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு அந்த குரு போகும்போது வெளிநாடு, வெளியூர், இது மாதிரி டிராவலில் சொல்லக்கூடிய விஷயங்கள், டிராவல்ஸ் நடத்தக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை அந்த மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியும். அதே போன்று ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற இந்த குரு பயிற்சி 4ஆம் அதிபதி குரு அப்படிங்கிறதுனாலையும் ராசி அதிபதி குரு அப்படிங்கிறதுனாலையும் ராசிநாதனே பலம் வாய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால மிகப்பெரிய மேன்மையை அடைவாங்க. பொதுவாகவே 4ஆம் அதிபதியை நம்ம வாகனஸ்தானாதிபதினு சொல்லுவோம். வாகனநாதன் வந்திட ஆட்சி உச்சம் ஆகவே கேந்திர கோணம் ஆகினால் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயுள் தீர்க்கம் வாகனம் பரிசே சுத்தம். புதுசா வண்டி வாகனம் வாங்குறது இது எல்லாமே மே மாசத்துக்கு பிறகு கண்டிப்பா நடக்கும். அதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அதே மாதிரி அந்த 5 மாதத்திற்கு பிறகு குரு அதை பார்க்க போகிற காரணத்தினால ஹெவி வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய இந்த லோடு வண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஜேசிபியாக இருக்கட்டும், இல்லை கனரக வாகனங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏற்கனவே இந்த மாதிரி பெரிய விஷயங்களை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஓனர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் தனுசுலேயே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது மூலம், பூராடம், உத்திராடம். இந்த மூணுக்கும் அதிபதியாக சொல்லக்கூடிய கிரகங்கள் ஆரம்ப நிலையிலேயே திரிகோண பாவகத்தில் உட்கார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். அந்த ராசியிலேயே 2 கிரகம், அது இல்லாமல் 9ஆம் இடத்துல அந்த கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கடவுள் அமைப்புகள் சொல்லக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டாக இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போன்று 3ஆம் இடம் நம்ம கேட்கவே தேவையில்லை. வே ஆஃப் பிரசன்டேஷன் சொல்லக்கூடிய இடத்துல ராகு நிற்கிறாரு. நீங்க ஒரு காரியத்தை இப்படி பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அபரிவிதமா அதை விட நல்ல நான் நினைக்கவே இல்லைப்பா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியாக நிச்சயமா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஆனா 4ஆம் இடத்தை அர்த்தாஷ்டம சனி என்னன்னா அஷ்டமச்சனியில பாதி வேலையை செய்வார் அப்படிங்கிறதுனால உடலை கவனமா பார்த்துக்கணும், ஹெல்த்தை கண்டிப்பா நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. 10ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால தொழிலில் மந்தத்தன்மையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் நிச்சயமா அது உங்களுக்கு ஃபியூச்சர்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அப்படிங்கிறதையும் நீங்க மறந்துட வேணாம். அதே சமயம் கேது 9ஆம் இடத்துல இருக்காரு இல்லையா, அதாவது ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களை நீங்க ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதோ இல்லை அது ஓரியன்டாக நடக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை அறக்கட்டளையா இருக்கலாம், இல்லை குருமார்களுடைய மடங்கள், மடாதிபதிகள், இது சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது கண்டிப்பாக ஏற்படும். அதில் மாற்றமே இல்லை. ஏற்கனவே இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய உச்சத்தை தத்தமது துறைகளில் நிச்சயமா அவங்க அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. கூடுதலா அவங்க சுயஜாதகத்துல நல்ல அமைப்பு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய உச்சத்தை உறுதியாக அடைவாங்க. 90% மேல தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கு. முதல் 4 மாசம் 5 மாசம் மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் வரக்கூடிய 7 மாதங்களும் மிகப்பெரிய மேன்மையான பலன்களை கண்டிப்பா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சு.
ஸோ இந்த ஆண்டுல அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
கண்டிப்பா. அதாவது இது குருவோட வீடு அப்படிங்கிறதுனால குருஸ்தலங்கள், ஞானிகள், இந்த மாதிரி சித்தர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போய் வழிபாடு பண்றது ரொம்ப உன்னத பலன்களை கொடுக்கும். குறிப்பா திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். ஏன்னா இது ஒரு நெருப்பு ராசின்னு சொல்லுவோம். அதனால நெருப்பு வடிவமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அவங்க கிரிவலம் வந்தாங்கன்னா மிகப்பெரிய மேன்மையை அவங்க நிச்சயமா அடைவாங்க. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அங்க எல்லா சித்தர்களும் அடக்கம். அதனால தனுசு ராசிக்காரங்க ஒரு தடவையாவது வருடத்துக்கு அங்க கிரிவலம் போயிட்டு வரும்போது மிகப்பெரிய மேன்மையை அந்த தனுசு ராசிக்காரங்க அடைவாங்க.
ஸோ தொடர்ந்து 2026ஆம் ஆண்டுல தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பிரபல ஜோதிடர், காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காலச்சக்கரத்தின் 9ஆம் பாவகம் சொல்லக்கூடியது. ஸோ 9ஆம் இடத்த அதிபதி யார் அப்படிங்கிறப்ப அந்த குரு தான். இந்த குருவினுடைய டிரான்சிஸ்டரை வச்சு தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். ஏன்னா வருடக்கோள்கள்ன்றது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு கோள். அதனால வந்து அதை வச்சு நிறைய பலன்களை பார்க்குறோம். அப்படி பர்டிகுலராக வந்து இதனுடைய அதிபதியே வந்து உங்களுக்கு கடகத்தில் உட்கார்ந்துருக்கிறது, அதே மாதிரி மிதுனத்துக்கு இந்த அதிசார பயிற்சி இப்படி மாற்றங்களை சந்திக்கிறது, இவங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்குறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாகவே வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியம் அப்படிங்கிறப்போ பொதுவாகவே பாக்கியசாலிகள் நிறைய வந்து கொண்டாடக்கூடிய ஒரு ஆட்களாகவும் இருக்காங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் ஜூனுக்கு அப்புறம் வந்து வேற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை வந்து குருவினுடைய பார்வை வந்து படக்கூடிய நிலை இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் ரொம்ப நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திக்க போறாங்க. அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு அதாவது தேடி வந்து ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது மாதிரி நிறைய ஒரு தொழில் ரீதியான முயற்சிகளாக இருக்கட்டும், எல்லா விதத்துலையுமே அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. எப்பயுமே வந்து கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு வாழக்கூடிய ஆட்கள் யார் அப்படிங்கிறப்போ நம்ம தனுசுல பிறந்தவங்க. ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து என்னை அவமானப்படுத்தணும், அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும், ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்து அதுக்கான காலகட்டம் வந்து உருவாகிட்டு இருக்குன்ற மாதிரி இந்த குருவினுடைய பார்வைப்படுறது. பொருளாதாரத்தில் நான் உயர்ந்தா அன்னைக்கு என்னை துரத்துனவனோ என்னை மதிக்காதவனோ என்னை தேடி வருவான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல நிலைக்கு போக போகிறாங்க இந்த 2026ஆம் ஆண்டில். ஒரே விஷயம் என்ன அப்படின்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிச்சயமாக அக்கறை காட்டணும். அதாவது எப்பயுமே வேலை, உழைப்பு, நல்ல சம்பாதனை இருக்கும்போது அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான சூழ்நிலையோ அதுக்கான நேரத்தையோ ஒதுக்க மாட்டாங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். மூச்சு திணறல் தொடர்பான விஷயங்கள், அதே மாதிரி உடல் கழிவு நீர்கள் சரியாக வெளியேறாமல் இருந்து அதன் மூலமாக தொந்தரவு, இந்த மாதிரி ஒரு நரம்பு தொடர்பான விஷயங்களை பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மா பற்றின ஒரு கவலை சிந்தனை இவங்களுக்கு நிறைய இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த காலகட்டம் இவங்களுடைய தாயினுடைய நிலைகளை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க உடல் ஆரோக்கியத்துக்கு. ஸோ அதுக்காக ஒரு மருத்துவ செலவு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா கூட கூப்பிட்டு போய் ஒரு வயசானவங்களா இருக்காங்கன்ற பட்சத்தில் செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூனுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம்ன்றது வச்சு ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு, வண்டி வாகனத்தில் வச்சே எனக்கு ஆசையாக இருக்குது வாங்கணும், திடீர்னு பார்த்தீங்கன்னா கார் வாங்கணுங்க, ஒரு செகண்ட்ஸில் கூட கார் வாங்கிடுவோம் அப்படின்ற அளவுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இதே வந்து ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக பழைய காரை கொடுத்துட்டு கூட புதிய கார் வாங்குறது, பழைய வண்டிகளை கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுறது, இருக்கிற பழசை வச்சே ஓட்டிட்டு ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்க வேண்டான்ற மாதிரி ஒரு புதிய வாகன மாற்றம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பயணம் இவங்களுக்கு வந்து கேதுவனுடைய நிலை இருக்கிறதுனால இவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும். நிறைய சிவாலயங்கள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இத்தனை திவ்ய தேசங்கள், சிவாலயம், இது மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் போய் வரக்கூடிய குடுப்பனை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. என்னதான் எனக்கு வேலை வேலைன்னு உழைச்சிட்ருக்கேங்க, ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு ஒரு ஞான மார்க்கம் அப்படின்றது மாதிரி தன்னுடைய நிலைகளை மேம்படுத்தக்கூடிய நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு உண்டு. நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. தவறான பாதையில் தவறான ஆட்களுடைய பழக்க வழக்கங்கள் வரலாம், ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே சமயத்தில் வந்து சொத்துக்கள் சம்பந்தமாக ஆதாயம் பெறக்கூடிய, வருமானம் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குங்க. ரெண்டாம் இடம்ன்றப்போ உங்களுடைய வாக்கு சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய செயல்கள் எல்லாமே ஒரு நல்ல நிலையில் இருக்கும். அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. உடல் ஆரோக்கியம், அதே மாதிரி வண்டி வாகன போக்குவரத்தில் போயிட்டு வரும்போது ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். தேவையில்லாமல் கீழே விழுறது, அடிப்படுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஏன்னா கர்மா ரிலேட்டடான விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
ஸோ ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படிங்கும் பொழுது என்ன மேம்?
நிச்சயமா மேம், ஆல்ரெடி இவங்களுக்கு வந்து கேதுனுடைய நிலை இருக்கிறப்போ இவங்களுக்கு நிறைய சிவாலயங்கள் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகள், ஞானிகள், சித்தர்கள் ஜீவ சமாதிகள் போயிட்டு வர்றது இவங்களுக்கு ரொம்ப மிகுந்த ஒரு மாற்றத்தை தரும். அவங்களோட லைஃப்பில் வந்து தேவையில்லாத கெட்ட சிந்தனை, என்ன சிந்தனைன்னு வாங்க இல்லையா, வாழ்க்கையே விரக்தியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த நிலையெல்லாம் மாறக்கூடிய தன்மை இந்த ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வரும்போது அவங்களோட வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும்.
ஸோ 2026ஆம் ஆண்டுல தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பிரபல ஜோதிடர் குருஜி வீனஸ் பாலாஜி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026ஆம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 மாதம் ஒரு மாதிரியும், அடுத்த ஒரு 9 மாதங்கள் வேறு மாதிரி இருக்க போகுது. இந்த தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியாதிபதியே குரு பகவான் தான். அவர் 8ஆம் இடத்துல உச்சம் பலம் பெறும்போது பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். முதல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் ஏமாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் யாரை நம்பி கொடுத்தாலும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பணம் திருப்பி வராது. அதேமாதிரி பண பரிவர்த்தனை செய்யக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பேங்க்குக்கு பணம் கொண்டு போகிறீங்க, கவனமாக கொண்டு போங்க. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, கவனமாக பண்ணுங்கள். அதேமாதிரி ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அதற்கான முயற்சிகளை கம்மி பண்ணிக்கங்க. கண்டிப்பாக நஷ்டத்தை அடையக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக ஜூன் மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு 7 மாதம் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிபி, கொலஸ்ட்ரால், ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைமில் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் உங்களுடைய மருத்துவ காப்பீடு, இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா என்னடா அது எடுத்தோடனே நெகட்டிவாக சொல்கிறீங்களே சார், பயமுறுத்துறீங்களா சார்? பயமுறுத்துறதுக்காக கிடையாது, இது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு 4ஆம் அதிபதி 8ல் இருக்க போகிறார். அப்போ வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. வீடு வாங்கும்போது ஒரு வாட்டி 2 வாட்டி டாக்குமெண்ட் செக் பண்ணுங்கள். வண்டி வாங்கும்போது தேவையா, வீடு வாங்கும்போது தேவையா, எனக்கு நான் இந்த லட்சம் இவ்வளோ லட்சம் போட்டு நான் வீடு வாங்கணுமா வண்டி வாங்கணுமான்ற ஒரு வாட்டி 4 வாட்டி பார்த்துக்குங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் அம்மாவுடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெகுலராக ட்ரீட்மெண்ட் அம்மாவுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னாவே அம்மா மேலே ரொம்ப அன்பாக இருப்பீங்க.
அந்த அன்புக்கு பாத்திரமான அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் இந்த ஜூனுக்கு முன்னாடி சில நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லாருமே வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு 5 மாதத்தில் சில விஷயங்கள்லாம் செய்ய முடியுமான்னு பாருங்கள். உங்கள் ராசியாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாற்றம் செய்யலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. வேறு ஊர் மாறுறது, வெளியூர் மாறுறது, வெளிநாடு மாறுறது, இது சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு வெற்றியை கொடுப்பார். நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்த மூலம் பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், திருமணம் ஆகாமல் இருக்கும். அதுவும் மூல நட்சத்திரம் அப்படின்னாவே மூல நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி வச்சதுனால நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அந்த கல்யாண வைபவங்கள் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் ஃபஸ்ட்டு ஒரு 5 மாதம் நல்லாயிருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சிறப்பாக இருப்பீங்க, நிறைய சம்பாதிப்பீங்க, நிறைய விஷயங்கள். ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார், லாபங்கள் நிறைய வரும், நிறைய பண வரவுகள் வரும். அந்த பணம் வரவு வருது, நிறைய லாபம் வருதுன்னு ஜூனுக்கு மேலே ரொம்ப போட்டு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பிரச்சனை மாட்டிப்பீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த வரக்கூடிய அந்த 5 மாதங்கள், அதாவது ஜனவரிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வேலை மாற்றம் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதே போல் அரசாங்க வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. பேங்க் எக்ஸாம் எழுதுறது, அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறதுல ஒரு வெற்றி கிடைக்கும், அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் இருக்குது. அதுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது. இந்த 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால முயற்சிகள் தடைபடும். அப்போ முயற்சிகள் தடைபடும் போது என்ன பண்ணுவீங்க? ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எனக்கு நடக்கலை அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் நிறைய தனுசு ராசி என்பது சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி முயற்சி பண்ணுங்க, 3 வாட்டி முயற்சி பண்ணுங்க, அப்போ தான் நடக்கும். அதே போல் இளைய சகோதரம் சகோதரி சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் கொடுக்கல் வாங்கல், அவங்களுக்காக கடன் வாங்குறது, அவங்களுக்கு கடன் கொடுக்கறது சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா முயற்சிகள் தடைபடும். அதனால் உங்களுக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ண கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல் அந்த 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இளைய சகோதரம் சார்ந்த வழியில், இளைய சகோதரம் சகோதரி சார்ந்த வழியில் ஒரு பிரச்சனைகள், ஒரு கடன், அவங்களுக்காக கடன் வாங்குறது, அவங்களுக்கு கடன் கொடுத்து கஷ்டப்படுற சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் 9ஆம் இடத்துல கேது, அப்பா வழியில் ஏதாவது ஒரு கடன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் அப்பா வழி சொத்துக்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அப்பா கிட்ட போய் பணம் கேட்டேன் அவர் கொடுக்கல சண்டை போட்டார், அப்பா கிட்ட சொத்து கேட்டேன் அவர் எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்து, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க.
அதே போல் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி என்பது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, அவங்களுடைய உடல்நலத்தில் ராசியாதிபதியே 8ல் இருக்கார், உச்சம் வேற பெறார். அப்போ என்னென்னா இவங்களாம் தேவையெல்லாம் ஒழுங்காக சாப்பிடாம செய்யாமல் ஒழுங்காக ஹெல்த்தை பார்த்துக்காம எங்கேயாவது உடல்நல பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால, அதாவது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால மார்பகம் சார்ந்த பிரச்சனைகள் பெண்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஹார்ட் சம்பந்தமான ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது ஆண்களுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5 மாதம் எல்லாமே சூப்பர், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நல்லபடியாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து வரக்கூடிய ஒரு 7 மாதங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக தனுசு ராசி என்பவர்கள் ஏமாறக்கூடிய விஷயம் என்னென்னா உறவுகளாலையும் பணம் பிரச்சனைனால தான். நிறைய பேருக்கு போய் கேட்டிங்க அப்படின்னா எனக்கு உறவுகளால் நிறைய நஷ்டம், பண பிரச்சனை, கடன், ஏமாந்துட்டேன், இந்த மாதிரி பிரச்சனை சொல்லுவாங்க. அது ஜூன் மாதத்துக்கு மேலே நடைபெறுவதற்கான, திருப்பி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் தேறி வந்துட்டு இருக்கீங்க, 7.5 சனிலாம் தாண்டி இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கீங்க. திருப்பி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை மாற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஒரு 7 மாதம் இருக்குது. கவனமாக இருப்பது சிறப்பு.
ஓகே, ரொம்ப சிறப்பாக இந்த ராசிக்கு இந்த ஆண்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஆண்டு அவங்களோட முயற்சி எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம்?
இந்த தனுசு ராசி என்பவர்கள் 2 விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், ஒன்று. அதே போல் வீட்லேயே மகாலட்சுமி வழிபாடு, இல்லை சிவன் கோயிலில் போனீங்கன்னா சிவன் கோயிலில் பின்னாடி வந்து கஜலட்சுமி வச்சுருப்பாங்க. அந்த கஜலட்சுமி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், கணவன் மனைவி அந்யுன்யம் ஏற்படும். நீண்ட நாளாக எனக்கு பணம் வரல, எனக்கு உடல்நல பாதிப்புகள், திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த கஜலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு நல்ல மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும்.
தொடர்ந்து இந்த 2026ஆம் ஆண்டுல தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பிரபல ஜோதிடர் திவ்யதர்ஷினி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக 2026 தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி குரு. ஆண்டுடைய தொடக்க பகுதிகளில் ராசி அதிபதி குரு ராசியை பார்க்குறாரு. 3ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் சனி பகவான், இங்கே 9ஆம் இடத்தில் கேது பகவான் இவங்க அமைஞ்சிருக்காங்க. இதனால இப்போ ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் எந்த பயிற்சியும் கிடையாது. பட் குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே இப்போ சொல்லும் போல இப்போ வந்து தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்ச நாளாக ஒரு அடுத்த கட்ட ஸ்டேஜை நோக்கி முன்னேறி வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் ராசி அதிபதி 8ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது எந்தவித ஆசைகளுக்கும் உட்படாம இருக்க வேண்டும். ஏன்னா சில நேரங்களில் நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசி அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த இன்சூரன்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க, பணம் வட்டி சார்ந்த விஷயங்கள், ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சம்பாதிக்கிறவங்களுக்கு இது ஓகே, இன்சூரன்ஸ் ஃபினான்ஸ் மாதிரியான விஷயங்களுக்கு ஓகே. ஆனால் நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க, அல்லது ஒரு குடும்பத்துக்காக ஒரு பெரிய செலவு செய்ய போறீங்க, அல்லது ஒரு சொத்து வாங்க போறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க கூடுதல் கவனத்தோட கண்டிப்பா நடந்துக்கணும். இந்த நேரத்துல மற்றவர்கள் நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றதை விட நாமளா வாலண்டியரா போய் ஏமாறுறோம் அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் எனக்கு என்ன செய்வார்? முதல்ல எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பிளானிங் இருக்கும், ஆனால் அதை செய்யறதுக்கு உண்டான தைரியம் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் வராது. ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அதிகப்படியான தைரியத்தையும் துணிச்சலையும் வீரத்தையும் உங்களுக்கு தருவார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதை செஞ்சுதான் பார்க்கலாமே அப்படின்னு இதை பாசிட்டிவாகவும் நீங்கள் செயல்படுத்திக்கலாம், நெகட்டிவாகவும் கொண்டு போகலாம். ஸோ முடிவெடுக்கக்கூடிய நேரத்தில் நம்ம தைரியமாக இருக்கணும்னு மற்றவங்க பாராட்டுறதுக்காக நம்ம முட்டாள்தனமான முடிவை எடுக்க முடியாது இல்லையா? இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால ஜூன் 2க்கு அப்புறம் குரு பார்வை, அதாவது அஷ்டமஸ்தானத்திற்கு உங்கள் ராசி அதிபதி போனாலும் கூட நான்காம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு. ஸோ வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், பழைய வீடு, அதாவது ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளை வாங்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. அப்படி வாங்கும் பொழுது மூன்றாம் இடத்துல ஏற்கனவே ராகு பகவான் இருக்காரு, ஒன்பதாம் இடத்துல கேது இருக்காரு. ஸோ இந்த பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்க கூடுதல் கவனம் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க, மீடியா ஃபீல்டில் இருக்கவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்து இருக்கவங்க, அப்புறம் டிஜிட்டல் துறை சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மின்சாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த வருடம், அதாவது தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக தான் இருக்கும். திட்டமிட்ட நடவடிக்கைகள் மட்டுமே உங்க வெற்றிக்கு காரணமா அமையும். உங்க திட்டத்துல ஏதாவது தவறு வந்துட்டா நிச்சயமா அதுக்குண்டான விளைவுகளை நீங்க நிறைய இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இன்னொன்னு ஆரோக்கியம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால கொஞ்சம் வீசிங் மாதிரி காற்று சம்பந்தப்பட்ட தொற்று கிருமிகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்க ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும், அல்லது நீங்க யாரை தலை சிறந்த குருவா நினைச்சு போயிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருவதற்கான சூழல்கள் உருவாகும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போயிடுங்க. இந்த நேரத்தில் போய் சொத்து வேணும் அல்லது பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஆர்கியூமெண்ட் இல்லாமல் இருக்கிறது நல்லது. பொதுவெளி காரியங்களில் ஒரு அனுபவமும் ஒரு ஞானமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அது சுபவிரயமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்குது.
ஸோ அவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன சொல்லுவீங்க?
இவர்கள் மனித முகம் இல்லாத விநாயகர் மாதிரியான தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பிள்ளையார்பட்டி ஒரு தடவை போயிட்டு வரலாம். இவங்க அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வயசானவங்களுக்கு ஏதாவது ஒரு தானம் தரணும். அது அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு உணவாக இருக்கலாம், இல்லை போட்டுக்கக்கூடிய சட்டையாக இருக்கலாம், அல்லது காலுக்கு போட்டுக்கக்கூடிய செருப்பாக இருக்கலாம். ஏதோ ஒன்று அவங்களால முடிஞ்சதை வாங்கி தரும் பொழுது இந்த சின்ன சின்ன இடர்பாடுகள்லேருந்து நீங்கி மேலே வருவாங்க. குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது பணம் சார்ந்த விஷயங்களையும் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்லையும்.
ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுல தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அதை கடைபிடிங்க. ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.